எல்லாருக்கும் வணக்கம். இங்கே நிறைய பெண்களை பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய இடங்கள்ல ஒரு எயிட்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் ஜென்ஸும் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் லேடிஸும் இருப்பாங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்டேஜ் லேடிஸ் இருக்காங்க, ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஜென்ஸ் இருக்காங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு கை தட்டிக்கணும்னு நினைக்கிறேன். நான் டைமண்ட் ஜுவல்லரி தவிர சானிட்ரி வேர் அண்ட் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் அது அந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன். ஒரு மூணு ஷோரூம் இருக்குது. அதுக்காக பேன் இண்டியா டீலர் மீட்லாம் போவோம். எங்கே போனாலும் ஒரு ninety ninety five percentage gents தான் இருப்பாங்க. நான் யோசிக்கிறது உண்டு, பெண்கள் எங்கே இருக்காங்க, வெளியிடம் அவங்களுக்கு இல்லையா, பொது இடம் அவங்களுக்கு இல்லையா அப்படின்னு யோசிக்கிறது உண்டு. டீ கடையில் ஆரம்பித்து ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் வரைக்கும் எந்த இடமா இருந்தாலும் அங்கே நிறைய ஆண்கள் நிறைந்திருக்கிறாங்க. அவங்க பெண்களை வர வேண்டாம்னு சொல்றது இல்லை, பெண்கள் தானாக போகாமல் இருக்கிறாங்களான்னா அவங்க வேற வேற விஷயங்களுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வெளி உலகத்துக்கு போகிறதுக்கும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்கிறத நம்ம எல்லாரும் இன்னைக்கு இந்த உமன்ஸ் டே ப்ரோக்ராமில் ஒரு விஷயமா எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். முக்கியமாக பெண்கள் பற்றி ஒரு சர்வே பண்ணுறதுல என்ன அவங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கு என்ன மெயினான பிரச்சனை, எல்லா ஏஜ் குரூப்பையும் கம்பேர் பண்ணி உங்களுக்கு மெயினான பிரச்சனை என்னன்னு கேட்குறாங்க அந்த சர்வேல. நான் என்ன நினச்சேன்னா அதுக்கு பதில் வருங்கன்னு, ஹெல்த் அவங்களுக்கு இஷ்யூவாக இருக்கும், ஹெல்த்து தான் அவங்களுக்கு மெயினானதாக இருக்கும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு ஃபினான்ஸ் வந்து இண்டிபெண்ட்டாக அவங்களால ஒரு பொருளாதாரம் நிமித்தமாக அவங்களால முடிவெடுக்க முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிரச்சனையாக இருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த சர்வேயோட முடிவு என்ன சொல்லுது அப்படின்னா, பெண்களுக்கு மெயினான பிரச்சனை தனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத அவங்க கேட்கவே மாட்டாங்களாம். தனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத தெளிவாக அவங்க கேட்டு வாங்க மாட்டாங்க, கேட்டு தனக்கானதை கேட்டு பெற மாட்டாங்க. அது கணவனை சூஸ் பண்ணுறதா இருக்கலாம், வீட்டில் சமைக்கிறதா இருக்கலாம், சேலை எடுக்கிறதா இருக்கலாம், யாரோடையோ ஒரு அப்ரூவல் எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். நான் எல்லாரையும் சொல்லலை, நான்லாம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் நான் டிசைட் பண்ணணும்னு நினைப்பேன், ஒரு பர்சன்டேஜ் மற்றவங்களுக்கு சான்ஸ் கொடுப்பேன் வீட்டில். ஸோ நான் எல்லாரையும் சொல்லலை, ஜென்ரலாக சொல்கிறேன். இதுதான் அந்த சர்வேயோட முடிவு. ஸோ என்ன இந்த உமன்ஸ் டே ப்ரோக்ராமில் நான் இன்னொன்று நினச்சிக்கணும்னு நினைக்கிறேன்னா நினைக்கணும்னு நினைக்கிறேன்னா நம்ம நமக்கு என்ன வேணுங்கிறத அடுத்தவங்கள்ட்ட ஓப்பனாக கேட்கணும். எனக்கு இந்த உதவியை செய்யுங்க. இப்போ நீங்கள் எந்த வயசில் வேணாலும் பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன வேணாலும் படிக்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் படிக்கிறதுக்கும் பண்ணுறதுக்கும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட உதவி கேட்டாகணும். இன்னைக்கு இந்த கொஞ்ச நேரம் குழந்தைய பார்த்துக்கங்க, இன்னைக்கு கொஞ்ச நேரம் அந்த வேலையை பண்ணி கொடுத்துருங்க, இன்னும் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஹெல்ப், எல்லார்ட்டையும் நம்ம கேட்கணும்ல. அந்த கேட்குற பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும். பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, ரோஷம் தவிர்ன்னு சொல்லுவாங்க. ரோஷமாக இருன்னு சொல்லி தான் கேள்விப்பட்டிருப்போம், ரோஷம் தவிர்ன்னு கேள்விப்பட மாட்டோம். ரோஷம் தவிர்ங்கிறது எஸ்பெஷலி பெண்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். ரோஷமாக இருந்தோன்னா அதுக்காக நமக்கு எங்கேயும் சிலையெல்லாம் வைக்க மாட்டாங்க. நம்ம அதை அதை ஒரு அளவுக்கு விட்டுட்டு நமக்கு என்ன வேணும், நம்மளை சுற்றி இருக்கிறதுல எது நல்லது அப்படிங்கிறத சூஸ் பண்ணுறதுக்கு தெளிவாக நம்ம கேட்டு வாங்கிக்கணும்னு நினைக்கிறேன்.
மூணு விஷயங்கள் இதை தவிர முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்து, அப்புறம் நம்ம ஹேபிட், நம்ம என்ன பழக்க வழக்கம் பழகிக்கிறோம் அப்படிங்கிறது, மூணாவது ஃப்ரெண்ட்ஸு. ஹேபிட் எதுக்கு முக்கியம்னு சொல்கிறேன்னா, நான் இப்போ வந்து சின்ன வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக டெய்லி டைரி எழுதுறேங்க. ஒரு நாள் கூட விட மாட்டேன் டைரி எழுதுறத. அதே மாதிரி செலவு கணக்கு இப்போ லாஸ்ட் ரெண்டு வருஷமாக எழுதுறேன். அது மாதிரி சில நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கேன் ரெகுலராக. இதோடயே சேர்த்து இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், எந்த இடத்துக்கும் கரெக்டாக டயத்துக்கு பெருசாக போயிட மாட்டேன். டைம் கான்ஷியஸ் கிடையாது நான், பயங்கர பிரச்சனை. இப்போ கூட நான் வந்து ஆறே கால்னு சொன்னாங்கன்னா நான் ஆறே ஆறு மணிக்கு தான் கிளம்ப ஆரம்பித்தேன். எதுக்கு சொல்கிறேன்னா அந்த ஹேபிட்டையும் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ நல்லதோ கெட்டதோ நம்ம ஃபார்ம் பண்ணுற ஹேபிட்டு தான் நம்ம. ரெங்கநாயகிங்கிறது ரெங்கநாயகி கிடையாது, வள்ளிங்கிறது வள்ளி கிடையாது. அவங்க பழகிக்கிட்ட ஹேபிட் இருக்குல்ல, பழக்க வழக்கம், அதுதான் அவங்க, அதை தான் அவங்கள ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அதனால நல்ல பழக்கமோ கெட்ட பழக்கமோ அதை கரெக்டாக பழகிட்டுருங்க. டயத்துக்கு போகிறத நான் பழகியிருந்தேன்னா மற்ற விஷயங்களோட சேர்த்து அதுவும் கூட வந்திருக்கும். பட் இப்போ லேட் கிடையாது, இன்னும் கூட நம்ம பழகிக்கலாம். பட் எதுக்கு சொல்கிறேன்னா ஹேபிட்ஸ் ரொம்ப முக்கியம், எஸ்பெஷலி உமனுக்கு. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸு. ஃப்ரெண்ட்ஸ் எதுக்கு முக்கியம் அப்படின்னா ஜென்ஸுக்கு எனிவே பை டிஃபால்ட் அவங்களுக்கு அது இருக்குது. ஆனால் லேடிஸ்க்கு பை டிஃபால்ட் அது கிடையாது. நம்ம வந்து நம்மளுடைய உலகம் வந்து கணவர், குழந்தை, அந்த மாதிரி ஒரு ஒரு ரொம்ப குறுகிய வட்டம். இன்னும் சொல்லப்போனால் அடுத்தது மாமனார், மாமியார், கொழுந்தர், அந்த மாதிரி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுங்கிறது ஒரு அசோசியேஷனுங்கிறது முக்கியம். ஏன்னா பர்பஸ் ஆஃப் லைஃப் இருக்கணும். ஜப்பான்லாம் ஒரு ஊரில் வந்து அதிக வருஷம் வாழ்றதுக்கான முக்கியமான காரணமாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறத சொல்கிறாங்க, ஒரு அசோசியேஷனோட இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த அசோசியேஷன் நமக்கு இருக்கணும். இப்போ நீங்கள் லேடிஸ் எல்லாம் சேர்ந்து இந்த ப்ரோக்ராம் இப்போ ஃபுல்லாக நீங்கள் மகளிர் தான் அரே அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. இந்த லாஸ்ட்டு ஒரு பத்து நாள் நீங்கள் இதுக்கு வேலை செஞ்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட எனர்ஜி நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா டபுள் the energy இருந்திருக்கும் உங்களுக்கு இந்த லாஸ்ட் பத்து நாளில். அதே வீட்டில் உள்ள வேலையை செஞ்சுருப்பீங்க, ரெண்டு நாள் வீட்டுக்கு சமையல் லீவ் விட்டுட்டா வந்து இங்கே செய்ய வந்திருப்பீங்க, அடுத்த தடவை உங்களை விடவே மாட்டாங்க. ஸோ வீட்டில் என்ன பண்ணுறீங்களோ இல்லை வேலைக்கு போகிறீங்கன்னா வேலைக்கு போயோ எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இதையும் பண்ணுறீங்க. ஸோ ஏதாவது ஒரு அசோசியேஷனோட ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸோட நமக்கு இருந்தோம்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக, இன்னும் லைஃப் வந்து நம்மளுடைய லைஃப் உடைய பீரியட் வந்து அதிகமாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். ஸோ ஹேபிட்டு, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஸு, ஹெல்த்து, இது மூணுத்தையும் லேடிஸ் பழகிக்கணும். இது மூணு முக்கியமான விஷயம் மனுஷங்களுக்கு, அதுவும் லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை தாண்டி கடைசியாக இன்னொரு விஷயம், நம்ம லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுற விஷயம். அதை முக்கியமாக ஜென்ஸுக்கும் அது முக்கியம்தான், ஆனால் லேடிஸ்க்கு ரொம்ப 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 முக்கியம். நம்மளுடைய ரெஸ்ட் ஆஃப் the லைஃப்பை வந்து எப்படின்னு அதுதான் டிசைட் பண்ணும் நம்ம சூஸ் பண்ணுற லைஃப் பார்ட்னர். வீட்டில் அரேஞ்ச் மேரேஜாக இருந்தால் கூட நமக்குன்னு சில விஷயங்கள்ல சே இருக்கும்ல சொல்லலான்னு, அதில் நம்ம தெளிவாக இருக்கணும். என் வாழ்க்கையில் நான் செஞ்ச சில நல்ல முடிவுகள், சில கெட்ட முடிவுகள், இப்போ நான் ஹேபிட் சொன்னேன்ல, சில நல்ல ஹேபிட் சில கெட்ட ஹேபிட், அது மாதிரி நான் செஞ்ச சில நல்ல முடிவுல ஒரு முடிவு என் வாழ்க்கை துணை எப்படி இருக்கணுங்கிறதுல தெளிவான ஒரு புரிதல் எனக்கு அந்த ஏஜில் இருந்துச்சு. சில நல்ல விஷயங்கள் நான் எழுதுனேன்னா என் ஜேர்னலில் அது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். எனக்கு ஃப்ரீடம் கொடுக்குற, என்ன பிஸ்னஸ் பண்ண விடுற, என்ன என் போக்கில் விடுற ஒருத்தர் வேணும்னு நான் எதிர்பார்த்தேன், அது இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி நிறைய இப்போ யங்ஸ்டர்ஸும் இருக்கீங்க.
உங்களுக்கு பிள்ளைங்கள் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு அந்த சாய்ஸை கொடுத்துருங்க. அவங்களுக்கு லைஃப்ல எப்படிப்பட்ட பார்ட்னரை சூஸ் பண்ணுங்கிறதுக்கான தெளிவான புரிதல் வர அளவுக்கு அவங்களுக்கு மெச்சூரிட்டியை நீங்கள் தான் கொடுக்கணும். அந்த வளர்த்தல் நம்ம தான் இருக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கான சாய்ஸை அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. ஏன்னா ரெஸ்ட் ஆஃப் the life கம்ப்ளீட்டாக நம்மளுடைய பார்ட்னரை வச்சும் இருக்கும், நம்ம என்னதான் இருந்தாலும். ஸோ இந்த நாலு விஷயங்களை பெண்கள் முக்கியமாக எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப பிரமாதமாக பேசினாங்க. முடிவுகள் எடுக்கக்கூடியது நீங்கள் மட்டுமே. உங்கள் முடிவுகளை நீங்கள் மட்டும்தான் எடுக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் ரிக்ரெட் இருக்காது. அதுவும் திருமணத்தில் மனசுக்கு பிடிச்சாலே தவிர கல்யாணமே பண்ணிக்க கூடாது அவங்கள. ஏன்னா வாழ்க்கை நெடுங்கால பயணம், அதில் விட்டு கொடுத்து வாழ்றணுங்கிறது ரொம்ப இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் மனசில் ஒப்பணும். ரெண்டாவது, படித்ததுக்காக பண்ணிக்க வேண்டாம், பணக்காரனை பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நம்மளை கேர் பண்ணி நம்ம மனசை புரிஞ்சு நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறவரை கல்யாணம் பண்ணினால் நம்ம எப்பவும் சந்தோஷமாக இருப்போம். அதனால் wish a very happy Women's Day, though it is celebrated late. Thanks for the opportunity.